ஒரு பெரிய காட்டுல பல பறவைகள் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. அந்த கூட்டத்துல ஒரு குட்டி மயிலும் இருந்துச்சு. ஆனா அந்த குட்டி மயில் கூவும்போது கா கா கான்னு கத்துச்சாமா. மற்ற குட்டி பறவைகள் எல்லாம் சிரிச்சிட்டு, அடடா, உன் குரல் ரொம்ப வித்தியாசமா இருக்கேன்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அத கேட்ட குட்டி மயிலுக்கு மனசு ரொம்ப வருத்தமா போச்சு. எப்போ பார்த்தாலும் என்னையே கிண்டல் பண்றாங்க, நான் மட்டும்தான் இப்படி இருக்கேனோன்னு துக்கப்பட ஆரம்பிச்சுச்சு. அப்போ அங்க இருந்த பெரிய புறா தாத்தா கிட்ட போய் தன்னோட வருத்தத்தை எல்லாம் சொல்லுச்சு. அதை கேட்டு புறா தாத்தா சிரிச்சிட்டு, இது உனக்கு ஒரு புது பாடம் கற்றுக் கொடுக்க நல்ல சந்தர்ப்பம்னு நினைச்சார். அதுக்கப்புறம் புறா தாத்தா குட்டி மயில அழகா பாடும் குயில் பக்கத்துக்கு கூட்டிட்டு போனார். குயில் பாட்டு கேட்டு குட்டி மயில் ஆச்சரியப்பட்டுச்சு. வாவ், உங்க குரல் ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லுச்சு. ஆனா அப்போ அந்த குயில் சோகமா சொன்னது, அழகா பாடுறேன், ஆனா என்னால மயில் மாதிரி அழகா நடனமாட முடியாது. என்னோட உருவமும் ரொம்ப சின்னதுதான். அதுக்கப்புறம் புறா தாத்தா குட்டி மயிலோட தோள்ல கை வச்சுட்டு சொன்னார், பாத்தியா குட்டி, எல்லாருக்கும் ஒரு சிறப்புண்டு. ஒருத்தருக்கு குரல் நல்லா இருக்கும், இன்னொருத்தருக்கு அழகு இருக்கும், இன்னொருத்தருக்கு பலம் இருக்கும். ஆனா யாருக்கும் எல்லாம் ஒரே மாதிரி கிடையாது. நீ பெரியவனா ஆன பிறகு உன் இறகுகள் எல்லாம் விரிச்சு பிரகாசிக்கும் போது எல்லாரும் உன்னை பார்த்து வியந்து போவாங்க. உன் அழகு உன்னுடைய சக்தி. அது கேட்ட குட்டி மயிலோட மனசு சந்தோஷமா மாறுச்சு. ஆமா, நானும் நல்லவங்க கூட்டத்துல தன்னம்பிக்கையோட வாழணும்னு நினைச்சு சந்தோஷமா பறந்துச்சு.
Thanks for watching. Subscribe now for more videos.